நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. அது முடிஞ்ச உடனே அவங்க பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வெளி ஆன்சர் கீ வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது மார்க்கு மதிப்பெண் கொண்ட வாய்மொழி தேர்வு விவா இருக்குது. அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணால் தான் உங்களுடைய வேலையை வந்து அது வந்து தீர்மானிக்கும். ரொம்ப முக்கியமான இடம் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மார்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான இது, உங்களுடைய வாழ்க்கையையும் தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான இடம். அதனால் நீங்கள் எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. இந்த இடத்துல தயவுசெய்து சொதப்பிடாதீங்க. இதை வந்து கவனமாக டீல் பண்ணால் தான் நீங்கள் அதை வந்து பாஸ் பண்ண முடியும். அதேமாதிரி கொஞ்சம் மார்க்கு கம்மியானவங்க உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த முப்பது மார்க்குக்கு முப்பது மார்க்கு கன்ஃபார்மாக ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்தீங்கன்னா தான் ஃபுல்லாக அதை வந்து கவர் பண்ண முடியும். முடிஞ்ச அளவு ஓரளவு கட்டாப் வந்து குறைய தான் வாய்ப்பு இருக்குது. அதிகபட்ச கட்டாப் வைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா குறைவான கட்டாப் வச்சு தான் அதிகமான வேற வந்து இந்த முறை வந்து இந்த வாய்மொழி தேர்வுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இதுக்கான இது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஜனவரியில் உங்களுக்கு இதுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. பிப்ரவரிக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த வாய்மொழி தேர்வை நடத்தி முடித்து அதுக்கான ப்ராசஸிங்கை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறதா நமக்கு வந்து தெரிய வருது. அதனால் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே அந்த ப்ராசஸிங் வந்து junior bailiff, senior bailiff, examiner reader போன்றவற்றுக்கான இது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதத்துலேயே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதனால் நாட்கள் மிகவும் குறைவாக இருக்குது. சரிங்களா? நம்ம ஒவ்வொரு வீடியோவும் வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம், தொடர்ந்து பாருங்கள். இந்த ஜூனியர் பெலிப் சீனியர் பெலிப்புக்கு ட்ரெஸ் கோடெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து இந்த வாய்மொழி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்கும், நீங்கள் எந்த மாதிரிலாம் அட்டன் பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் கொண்டு போயிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோவில் வந்து போட்டிருந்தோம். இருந்தாலும் நம்ம அடுத்து வர்ற வீடியோவில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எந்த மாதிரி உங்களுக்கு வாய்மொழி தேர்வு வந்து இருக்கும், நீங்கள் அதுக்கு எந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம அடுத்து அடுத்து அப்லோட் பண்ணுவோம். அதனால் கூடிய விரைவில் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, டிலேலாம் ஆகாது. அதனால் நீங்கள் கூடிய விரைவில் அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த வாய்மொழி தேர்வு வந்து நடத்தி முடிச்சிருவாங்க. அதனால் அசால்ட்டாக இருக்காதீங்க. இன்னும் வாய்மொழி தேர்வுனா எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும்னா நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க.
ரொம்ப பயமாக இந்த வேலை வாய்ப்பு மட்டும்தான் எனக்கு உயிர் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையில் உள்ளவங்க ஃப்ரீ கிளாஸ் வந்து நடக்குது. எவ்வளோ பேர் வந்து பயன்பெற்று வராங்க. அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இந்த வேலைக்கு வந்து யார்ட்டையும் காசு கட்டி ஏமாறாதீங்க தயவுசெய்து, சரிங்களா? இந்த முப்பது மார்க்குக்கு வந்து நம்ம ஃப்ரீ கிளாஸ் வந்து நடத்துகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரான கிளாஸ் தான். ஜென்ஸ்க்கு தனியாகவும் லேடிஸ்க்கு தனியாகவும் அந்த கிளாஸ் வந்து இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் அட்டன் பண்ணாலே போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஓஏ மசால்சி இதுக்கெல்லாம் க்ளா ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து நடக்கிறதுக்கான இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் அதுக்கான கிளாஸும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.